ஓகே, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு. ஏ, அங்க யார் கூட்டம் பண்ணிக்கிறது? அவர் யாரு? ப்ளூ கலர் சட்டை, அவர் தான் விட போறியா? ஆ, அப்புறம் ஏன் அங்க நிக்கிற? முதல் ஃப்ரேம் அவுட்ல இருந்து வா உள்ள.
வண்டி யாருப்பா?
எந்த வண்டி?
பஸ் விட்டுடலாமா? ஆ, ஓகே.
பஸ் விட்டுருங்க, பஸ் விட்டுருங்க. சரி, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, 2 நிமிஷம், 2 நிமிஷம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
எடுத்துடலாம், எடுத்துடலாம், சீக்கிரமா.
Ready.
Ready.
Ready, ready sir. ஏறிட்டீங்க.
ஏறி உட்காந்துடலாம் சார், ஏறி உட்காந்துடலாம். ஒரு ஸ்டெப், ஒரு ஸ்டெப் முன்னாடி வாங்க பூர்ணிமா, ரொம்ப தூரமா இருக்குது பூர்ணிமா. Okay, okay, fine. Please.
ஏய், இப்போ டிராஃபிக் ஆக்கிறாங்களா? எல்லாத்தையும் போக சொல்லுங்களா?
இதெல்லாம் எடுத்துட்டு, ஏத்துங்க. இது எல்லாத்தையும் ஏத்துங்க. ரெண்டு பேர் மட்டும் விட்டுருங்க.
அண்ணா, ஒரே ஒரு ப்ளே பேக் தான்.
ஏய், தம்பி, சாரி.
Passing. Oh, purchasing. No problem, 1000 rupees only. 250 500. Yes.
ரெண்டு ஸ்டெப் வாங்க.
ஏய் சுரேஷ், போன சுரேஷ் வாங்க. வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா.
எதுக்கு வெயிட்டிங்? என்ன என்னாச்சு?
இல்ல, அடுத்தது அங்க
ரோடு ரோடு பார்த்து லொகேஷன் பார்த்து ஆள்
ரோடு.
புஷ் பண்ணுங்க, புஷ் பண்ணுங்க, பாப்போம்.
ஃபைட் சீன் எங்கடா நடக்கும்?
கொடுப்பாங்க, கொடுப்பாங்க.
எங்க அண்ணன்.
இருடா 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 இருடா. காலையில வாங்கி.
அது எத்தனை நேரம் நானும் பார்த்துருக்கேன். நாலாவது தடவை பார்த்துருக்கேன். நாலாவது தடவை பார்த்துருக்கேன். சாப்பாடு சாப்பிடுவாங்க.
போலாமா? டேக் போலாமா?
500 மீட்டர் பாலத்தை தாண்டி பைக் வரணும்டா, பைக் தான் மெயின். புல்லட்.
ஜீவா ரெடினா சொல்லு ஜீவா. ரெடியா? கேமரா ஆக்ஷன்.
ஆ.
வெயிட் ஆகுது அதானண்ணா? ஐயோ மாற்றி அதுல வேற அவர் ஒன்று வச்சுவார் வேற.
நாளைக்கு சாயங்காலம் பார்க்க நைட்டு சேர்த்து விட்டா. அண்ணன் டிவியை பார்த்துட்டாரு.
ஏய், இந்த ஹமாம் சோப்பில் விளம்பரத்துக்கு வருவாள், அவளாட்டமே இருக்காதானே? அதுவும் இல்லை, இந்த ஹமாம் சோப்பில் விளம்பரத்துக்கு வருவாள், அது மாதிரியே இருக்குதானே அவளை பார்த்தா. ஆ, சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டே இல்லடி. அதான் கேட்டேன், சாயங்காலமே கேட்டேன். படம் நல்லா அண்ணன் வீட்டு சேரை போட்டு மாட்டி.
சந்துரு, மணி வந்து ஒரு சின்ன போர்டு எழுதியிருந்தான். அது கண்ணாடியில் பிளேஸ்மெண்ட் பண்ணி பாரு, ஓகேவானு வச்சு பாரு. பெருசா இருந்த மாதிரி இருந்துச்சு, சின்னதா இருந்தா ஓகே. பெருசு அதை விட்டுரு அப்போ. வேணாம் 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 வேணாம்.
பிரைட் ஆயிட்டு இருக்கா?
ஓகே தல, thank you.
Full team பண்ண சொல்லு.
போலாம், டேக் போலாம், டேக் போலாமா?
ப்ரோ ஃபுல்லாவா?
கேமரா
ஒரே நிமிஷம், ரிஃப்ளெக்ஷன் இல்ல.
வழி விட்டுருங்க அண்ணா, வழி விட்டுருங்க ப்ரோ, வழி விட்டுருங்க. இவரு போகிறதுக்கு வர்றதுக்கு கிளாஸ்ல எடுத்துட்டீங்களாண்ணா? அண்ணா இப்படி வந்துருங்கண்ணா,
டேய், அந்த அண்ணனை மட்டும் விட்டுருங்க.
ரோல் கேமரா.
ஃப்ரீயாக விடுங்க அவரை. அண்ணா இப்படி வாங்கண்ணா, இப்படி வாங்கண்ணா.
அப்படின்னு.